Hi friends, welcome to my channel. இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோன்னா வாழைப்பழ கேக் தான். ஒரு 3 வாழைப்பழத்தை வச்சு சூப்பராக அருமையான கேக் ரெடி பண்ணிட்டேன் பாருங்கள். எவ்வளோ சாஃப்டாக இருந்துச்சு, சாப்பிட்றதுக்கு அவ்வளோ டேஸ்டியாக இருந்துச்சு. வாங்க எப்படி பண்ணான்னு பார்க்கலாம். நம்ம மாவெல்லாம் ரெடி பண்ணனால கடாய் அடுப்பில் வச்சுட்டு கொஞ்சம் மண் போட்டு ஒரு ஸ்டாண்டு வச்சுருக்கேன். இப்போ ஒரு மூடி போட்டு ஒரு மூடிடலாம். ஒரு 10 நிமிஷம் சிம்மில் வச்சு சூடு பண்ணிக்கிட்டே இருக்கலாம். நம்ம அதுங்காட்டி மாவெல்லாம் ரெடி பண்ணிடலாம் வாங்க. இப்போ நான் ஒரு 3 நல்ல பழுத்த வாழைப்பழம் எடுத்திருக்கேன். இதை தோல் நீக்கிட்டு வாழைப்பழங்களை மட்டும் மிக்சி ஜாரில் சேர்த்துக்கலாம் பாருங்கள். இதை கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. நான் கையிலே பிச்சு சேர்த்துக்கிட்டேன். 3 வாழைப்பழத்தையுமே தோல் நீக்கிட்டு சேர்த்துக்கலாம் மிக்சி ஜாரில். இப்போ இது கூட வந்து 3/4 கப் அளவுக்கு சுகர் சேர்த்துருக்கேன். நான் 1 கப் மாவு எடுக்க போகிறேன். அதுக்கு 3/4 கப் அளவுக்கு சுகர், 2 முட்டை இதெல்லாம் உடச்சி ஊற்றிட்டு நல்லா நைஸாக அடிச்சுட்டு வந்துடலாம். முதல்ல பாருங்கள், நல்லா நைஸாக அடிச்சுட்டு வந்தாச்சு. இப்போ வேறு பாத்திரத்துக்கு மாற்றிக்கலாம். இப்போ நான் ஆசீர்வாத ஆட்டா தான் எடுத்திருக்கேன். கோதுமை மாவில் தான் இன்றைக்கி பண்ண போகிறேன். 1 கப் அளவுக்கு கோதுமை மாவு எடுத்திருக்கேன். இந்த சல்லடையில் வச்சு சலிச்சு எடுத்துக்கலாம். கொஞ்சமாக 2 பிஞ்ச் அளவுக்கு உப்பு சேர்த்துட்டு 1 டீஸ்பூன் பேக்கிங் பவுடரை, 1/4 டீஸ்பூன் அளவுக்கு பேக்கிங் சோடா சேர்த்துட்டு நல்லா சலிச்சு எடுத்துக்கலாம். பாருங்கள், மேலே இருக்க கப்பியெல்லாம் தனியாக வந்துடும். இந்த மாதிரி சலிச்சு எடுத்தோம்னா நமக்கு நல்லா சாஃப்டாகவும் கிடச்ச மாதிரி இருக்கும் கேக்கு. இப்போ ஒரே சைடாக நல்லா மிக்ஸ் பண்ணி கொடுக்கலாம் மெதுவாக. இந்த மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணி கொடுத்துட்டு இப்போ 1/4 கப்பு ஆயில் எடுக்கணும். நான் அதுக்கு பதிலாக பாதி ஆயிலும் பாதி பட்டர், உருக்குன பட்டரையும் சேர்த்துருக்கேன். இப்போ 1/4 கப்பு ரெண்டுமே சேர்த்து 1/4 கப் அளவு எடுத்திருக்கேன். சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி கொடுத்துக்கலாம். பட்டர் சேர்க்கறனால இன்னும் கொஞ்சம் டேஸ்ட் நல்லாயிருக்கும். இப்போ 1/4 கப் அளவுக்கு காய்ச்சி ஆறுன பால் எடுத்திருக்கேன். அதை கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து மிக்ஸ் பண்ணி கொடுத்துக்கலாம். எனக்கு 1/4 கப் அளவு கூட ஆகலை, மீதி கூட இருந்துச்சு. அதனால் கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றி சேர்த்துக்கிட்டோம்னா மிக்ஸ் பண்ணுறதுக்கும் நல்லாயிருக்கும். மாவும் நல்லா பர்ஃபெக்டாக வந்துடும் நமக்கு. பாருங்கள், இந்த மாதிரி இருக்கணும். மடிப்பு மடிப்பாக விழணும், அப்போ தான் கேக் நல்லா வரும். இப்போ கேக் டின்னில் பட்டர் பேப்பர் போட்டு ஆயில் தடவி வச்சுருக்கேன். உங்கள்கிட்ட பட்டர் பேப்பர் இல்லைன்னா கொஞ்சம் ஆயில் தடவிட்டு மேலே கொஞ்சம் மாவு போட்டு தட்டி எடுத்து வச்சுக்கோங்க, ஒட்டாமல் வந்துடும். இப்போ நம்ம கேக் கலவையை இதில் ஊற்றிடலாம். நல்லா ஊற்றிட்டு 2 தடவை தட்டி கொடுக்கலாம். இல்லைன்னா இந்த மாதிரி கத்தியை வச்சு லைட்டாக அந்த மாதிரி பண்ணிங்கன்னா அந்த முட்டை முட்டையாக இருக்கிறதெல்லாம் உடஞ்சிரும். இப்போ இதுக்கு மேலே லைட்டாக சாக்கோ சிப்ஸ் கொஞ்சம் சேர்த்துக்கிறேன். இது சேர்க்குறதுனால இன்னும் கொஞ்சம் டேஸ்ட்டாக இருந்துச்சு கேக் வந்து மேலே கொஞ்சம் சாக்லேட்டியாக கிடச்சிச்சு. எல்லாம் ரெடி ஆயிடுச்சு. இப்போ நம்ம தூக்கி வச்சிடலாம். சூடாக்கிட்டு இருக்க கடாயில் தூக்கி வச்சிடலாம் கேக்கை. கேக் டின்னை வச்சுட்டு மூடி போட்டு மூடிடலாம். எனக்கு வந்து ஒரு 45 நிமிஷத்துலேருந்து ஒரு 50 நிமிஷத்துக்குள்ளே வெந்துடுச்சு. நான் இடையில ஒரு 30 நிமிஷத்தில் குத்தி பார்த்தேன், வேகலை. அப்புறமா ஒரு 45 நிமிஷம் கழித்து எடுத்து நல்லா வெந்துட்டு பாருங்கள், குத்தி பார்த்தா எதுவுமே ஒட்டாமல் சூப்பராக வந்துட்டு.
இப்போ நம்ம வெளியில் எடுத்து இதை நல்லா ஆற விட்டுறலாம். இது நல்லா ஆறுனதுக்கப்புறமா பிளேட்டுக்கு மாற்றிட்டு கட் பண்ணிக்கலாம். பாருங்கள், மெதுவாக எடுத்தோன்னே நல்லா ஒட்டாமல் வந்துடுச்சு. பாருங்கள், சூப்பராக வந்துடுச்சு. கேக் டீனில் எதுவுமே ஒட்டலை. இப்போ பட்டர் பேப்பரை மெதுவாக எடுத்துடலாம். நம்ம இந்த மாதிரி மெதுவாக எடுத்திங்கன்னா கேக் எதுவும் பிய்யாமல் நல்லா சாஃப்டாக வந்துடும் நமக்கு. இப்போ ஓரங்கள்லையுமே நான் பட்டர் பேப்பர் வச்சுருக்கேன், அதையும் எடுத்துடலாம். மெதுவாக எடுத்துட்டு பாருங்கள், அப்புறமா கட் பண்ணி சாப்பிட்லாம். கட் பண்ணி காட்டுறேன் பாருங்கள், எவ்வளோ சாஃப்டாக பாஞ்சாக. நீங்கள் மைதா மாவில் பண்ணனா கூட பண்ணலாம். நான் இன்றைக்கி கோதுமை மாவில் தான் பண்ணியிருக்கேன். 3 வாழைப்பழத்தை வச்சு அருமையான கேக் ரெடி பண்ணியாச்சு. கட் பண்ணுற பாருங்கள், அப்படியே கத்தி வச்சோடனே உள்ள நல்லா இறங்கிடுச்சு, நல்லா சாஃப்டாக இருக்குது. பாருங்கள், சூப்பராக உள்ள வெந்திருக்கு, சுற்றியெல்லாம் நல்லா வெந்து வந்திருக்கு. இப்போ நமக்கு தேவையான சைஸில் பீஸ் போட்டு எடுத்துக்கலாம். உங்களுக்கு எந்த ஷேப்பில் வேணுமோ அந்த மாதிரி கட் பண்ணிக்கலாம். நான் இந்த குட்டி குட்டியாக சின்ன சின்னதாக கட் பண்ணிட்டேன். இந்த ஒன்றரை கேக்கிலலாம் வச்சுருப்பாங்களா அந்த மாதிரி பேக்கெட்டில் வச்சுருக்க மாதிரி கட் பண்ணி எடுத்துக்கிட்டேன். பாருங்கள், சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. நல்லா பாஞ்சான சாஃப்டான கேக்கு. இப்போ ஸ்கூல் லீவ் விட்டோன்னா பசங்களாம் என்ன சாப்பிட்லாம் என்ன சாப்பிட்லான்னு ஒன்று ஒன்றா கேட்டுக்கிட்டு இருப்பாங்க நம்மக்கிட்ட. நீங்கள் இந்த மாதிரி விதவிதமாக செஞ்சு கொடுத்தீங்கன்னா விரும்பி சாப்பிடுவாங்க. வாழைப்பழம் சாப்பிடாத குழந்தைக்கு கூட இந்த மாதிரி செஞ்சு கொடுங்க, கேக்கு விரும்பி சாப்பிடுவாங்க. வீடியோக்கு லைக் பண்ணுங்கள். Okay, bye, thank you.